Economy, military, politics, media, knowledge system, knowledge dissemination சிஸ்டத்தை தான் எஜுகேஷன் சிஸ்டம்னு சொல்றோம். இல்லை ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புளை இயங்க வைக்கிற இண்டஸ்ட்ரி, விவசாயம், எந்த சிஸ்டமா வேணா இருக்கட்டும். உடனே நான் வர்ணாசிரம தர்மத்தை பற்றி பேசுறேன்னு சொல்லாதீங்க. உலகம் முழுக்கவுமே இயற்கையாகவே வர்ணாசிரம தர்மத்தின்படிதான் இயங்குகின்றது. அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதனாலதான் natural law of the cosmos, தர்மம் அப்படின்னா natural law of the cosmos is Sanatana Hindu தர்மம். இயற்கையின் ஸ்வபாவத்தின் போக்கே சனாதன ஹிந்து தர்மம். பிரபஞ்சமே வர்ணாசிரம தர்மத்தின் முறைப்படிதான் இயங்குகின்றது. நீங்க யாராவது ஒருத்தர் வர்ணாசிரம தர்மத்தை முழுமையாக புரிந்து கொண்டீர்களானால் நீங்கள் தலைவனாகி விடுவீர்கள். வர்ணாசிரம தர்மத்தை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் அழிப்போம் என்று சொல்லுகின்றவர்களும் கூட வர்ணாசிரம தர்மத்தின் ஆழமான சூக்ஷ்மமான ரகசியங்களை புரிந்து கொண்டு அந்த விதிகளைத்தான் தன் வாழ்க்கையில் கடைபிடிக்கின்றார்கள். குலக்கல்வி வேண்டாம், குலக்கல்வி வேண்டாம் என்று பேசுகின்ற அரசியல்வாதிகள், சமூக சீர்திருத்தவாதிகள் எல்லாம் பாருங்க, அவர்களுடைய அரசியல் நிறுவனத்தையோ அல்லது அவர்களுடைய நிறுவனத்தையோ யார்கிட்ட கொடுக்கறாங்கன்னு. இது புத்தரை போல வேதத்தை எதிர்ப்போம், ஆனால் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற எல்லா கருத்துக்களையும் பௌத்த மதமாக பிரச்சாரம் செய்வோம். அது வந்து ஒரு ஒரு மெத்தடாலஜி, it's technique. அந்த பிராண்டை மட்டும் எதிர்க்கிறது, அந்த ப்ராடக்டை எடுத்துறது, அப்சார்ப் பண்ணிடுறது.
புத்தர் காலத்திலிருந்து இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. பிரபஞ்சத்திலே ரெண்டே ரெண்டு சிஸ்டம் தான் இருக்கு. ஒன்னு சனாதன தர்மம், இன்னொன்னு சனாதன தர்மம்ன்ற வார்த்தையை மட்டும் எடுத்துட்டு அந்த கருத்துக்களை உள்வாங்கி பிராக்சி சனாதன தர்மம், அவ்வளவுதான். புத்தரில் துவங்கி இன்று வரை சனாதனத்தை, சனாதன இந்து தர்மத்தை எதிர்ப்பவர்கள் எல்லோரும் கூட சனாதன இந்து தர்மத்தின் கருத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு பிராண்டை மட்டும் எதிர்க்கிறது, ப்ராடக்டை அப்சார்ப் பண்ணிக்கிறது, அதைத்தான் செய்கின்றார்கள். இந்த உண்மைகளை எல்லாம் ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டால் நீங்கள் தலைவனாகி விடலாம், நீங்கள் தலைவனாகி விடலாம்.
Nithyananda.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.